வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. விசில் அடிச்சான் குஞ்சு அப்படின்னு இனிமே நீங்க வந்து சொல்லும்போது கவனமா சொல்லணும். எங்களை தான் சொல்லிட்டீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் கிளம்பி வரலாம் அப்படின்னு நம்ம இனிமே பேசலாம். ஏன்னா பொதுவாகவே இந்த சின்ன பசங்க, சில்வண்டு பசங்க, அந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் அதெல்லாம் பூரா வந்து இந்த ரசிக குஞ்சுமணிகளை விசில் அடிச்சான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமாக சினிமாவில் தான் அந்த வார்த்தையை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அரசியலிலும் இனிமேல் நீங்கள் அப்படி சொல்லலாம். யாரை சொல்லலாம் அப்படின்னா, நம்ம விஜயனுடைய தவெக கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்கு. அவர்கள் கேட்ட சின்னம் அதானா. அவங்க ஒரு பத்து சின்னம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேணுங்கன்னு. அதில் ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுங்கன்னு உடனே இவர்கள் கேட்ட சின்னத்தையே கொடுத்துருவாங்களாம். நீ கேட்டால் தானப்பா, ஓகே இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விசில் சின்னத்தையே ஒதுக்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம். ஒன்று இந்த நம்ம ரசிக குஞ்சுமணிகள்லாம் விசில் அடிச்சாங்க குஞ்சுகளாக மாறிவிட்டார்கள். ஒரே கொண்டாட்டம். ஏற்கனவே ஒரு விசில் போடு அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வச்சிருக்காரு. அதை வச்சுட்டு இவங்கெல்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரே நாளில் ஓ பாருங்க உலகம் முழுக்க எங்கள் சின்னம் போய் பரவிருச்சு அப்படின்னாங்க. ஓகே, வெரி குட், நல்ல விஷயம்தான். இதெல்லாம் சரிதான். அரசியல் பண்றீங்களா, எப்போ பண்ணுவீங்க? சரி, இவ்வளோ வந்துருச்சு, எல்லாம் கொண்டாடுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க, எங்களுக்கு சின்னம் கிடைச்சிருச்சுன்னு புஸ்ஸி ஆனந்த் இவ்வளோ நாளாக பேசாமல் இருந்தார். இப்போ ஏன்னா வாய் மூடி இருந்தார், சிபிஐ என்கொயரி அது இதுன்னு ஓடிட்டு இருந்தது, வாயே திறக்காம இருந்தார். இன்னைக்கு அவர் கூட இனிப்பெல்லாம் கொடுத்துட்டு வாய் திறந்துட்டாரு. வழக்கம் போல அள்ளி விடுற வாயில பொய்யா அள்ளி விடுற நிர்மல்குமார் கூட வாய் திறந்து பேசிட்டாரு. மறுபடியும் இன்னைக்கு வந்து எங்களுக்கு கேட்ட சின்னம் கிடைத்து விட்டது அதெல்லாம் சொல்றாரு. செங்கோட்டையன் பேசிட்டாரு. இப்படி எல்லாம் நிறைய பேர் பேசினாங்க. ஆனாலும் பிரதானமான அரசியல் பேச வேண்டிய, ப்ராப்பரா இந்த மாதிரி எங்களுக்கு சின்னம் கிடைச்சிருக்குன்னு மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டிய விஜய் எங்க இருக்காருன்னு தெரியல. இன்னும் அதே போல பழையபடி அவர் வந்து அந்த நீலாங்கரை பங்களாக்குள்ளேயே பதுங்கி இருக்காரு, வெளியில வரமாட்டேங்கிறாரு. இப்போ கூட வாய் திறக்கல அவர். என்ன காரணம்னு தெரியல. யாருக்கிட்ட கேட்டாலும் அதற்கான காரணம் வந்து கண்டுபிடிக்கவும் முடியல, தெரியவும் தெரியல. அவர் வாயை திறக்கிறது எப்ப திறப்பாருன்னா, இருபத்தஞ்சாம் தேதி மாமல்லபுரத்துல ஒரு கூட்டம் வச்சிருக்காராம். அப்ப செயல் வீரர்கள் கூட்டம் அது. அந்த கூட்டத்துல போய் இவர் பேசுவாருன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் வீட்டு பக்கத்திலேயே நீலாங்கரையிலிருந்து மாமல்லபுரம்ன்றது ஒரு குறைவான தூரம் தான். ஏன்னா தூரத்தை ரொம்ப தூரம்லாம் வரமாட்டார். இனிமே அதுதான் இப்படிதான் நடக்கும் போல இருக்கு. இப்போ அந்த கூட்டத்தில் தான் வாய் திறந்து பேசுவாராம். தேர்தல் ஆணையம் இவங்க கேட்ட சின்னத்தை ஒதுக்கி விட்டது. ஒரு பக்கம் வந்து ஒன்றிய அரசாங்கம் பல நெருக்கடிகளை கொடுக்குது, பாஜக வந்து பல நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சிபிஐ என்கொயரின்னு ஒரு நெருக்கடி, படத்தை வெளியிடாம தடுக்கிறது ஒரு பக்கம், இன்னும் நீதிமன்றத்துல வழக்கு பிரச்சனை, அந்த வரி கட்ட வேண்டிய பஞ்சாயத்து ஒன்றரை கோடி ரூபாய் கட்ட சொன்ன விஷயம், புலி படத்துல வாங்கின பதினஞ்சு கோடியை மறைச்ச பஞ்சாயத்து, இப்படின்னு பல நெருக்கடிகளை விஜய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது எல்லா பக்கமும் அவரை நெருக்கி தள்ளிக்கிட்டு நீ தேர்தலே வேணாம், இனிமே வேணா ஒதுங்கி போயிடலான்ற முடிவில் இருக்கிற அவருக்கு இப்பொழுது வாராசா நீ கேட்டல்ல, வா இந்தா சின்ன வச்சுக்கோ, போய் விசில் போடு அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன், அதுவும் ஒன்றிய அரசாங்கத்து கட்டுப்பாட்டில் இருக்கிறது தான், அந்த தேர்தல் கமிஷன் ஒரு சின்னத்தை ஒதுக்குது பொது சின்னமாக. நீங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் நினைச்சாருன்னா அந்த சின்னத்துல யாரையாவது ஒருத்தரை நிறுத்தலாம், இதுதான் என்னோட சின்னம் நில்லுங்கன்னு சொல்லலாம். அந்த வசதியை தேர்தல் ஆணையம் இப்போ பண்ணி கொடுத்துருக்கு விஜய்க்கு. அப்ப தேர்தல் ஆணையம் வந்து இந்த சலுகையை கொடுக்குதுன்னா இது நிச்சயமாக அமித்ஷாவுக்கோ அல்லது மோடிக்கோ தெரியாமல் தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை ஒதுக்காது. இது வந்து இப்போ இவங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி சின்னம் கேட்டாங்க. ஆனா இப்போ வந்து ஒதுக்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து பிரதமர் வந்து இங்க சென்னைக்கு வரார். சென்னையில எல்லா கட்சியும் அவருக்கு வேண்டிய எல்லா கட்சி தலைவர்களையும் மேடை ஏற்றணும், அதுதான் அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இந்த அஜெண்டாக்குள்ள உள்ள வராதவங்களுக்கு வேற ஒரு மறைமுக இடன் அஜெண்டா கொடுத்துருக்காங்க. அந்த இடன் அஜெண்டால இருக்கக்கூடிய நபர் தான் விஜய். நேரடியா மேடைக்கு வருவாரானா சந்தேகம் வரமாட்டார். ஏன்னா அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நான் இங்க பக்கமே நின்னுக்கிறேன், நான் விளையாடுறேன்னா இந்த பக்கமே இருந்துக்கிறேன், நீங்கெல்லாம் அந்த பக்கம் இருங்க, நான் இங்க இருந்தே கூட்டத்தை கலைக்கிறேன். அதாவது திமுக சொல்லுகிற மதச்சார்பின்மையே நான் பேசிக்கிறேன், இங்க நான் மதச்சார்பின்மைக்காக நான் வந்து சமூக நீதி பேசுற நபராகவே என்னை நான் காட்டிக்கிறேன், இங்க நின்றுட்டே நான் வந்து கூட்டத்தை கலைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சமூக நீதி, அம்பேத்கர், பெரியாரு, வே வேலு நாச்சியார்னு பேசிக்கிட்டு இங்கேயே நின்றுட்டு இருக்காரு. ஆனால் இது வந்து என்னதான் நீங்க வந்து பட்டி டிங்கரிங் பார்த்தா கூட, நீ மேக்கப் போட்டு என்ன மறைச்சாலும் தலையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டீங்களே, நீ பாஜகவோட அடியாளு, பாஜகவோட அடிவரடின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா என்னைக்குமே பாஜகவை என்ற வார்த்தையை கூட பேசாமல் இன்னைக்கு வரைக்கும் அமைதியா இருக்கீங்க, வாய் திறக்க மாட்டேங்கிற. அதுவும் நல்லா வசமா போய் கரூர் சம்பவத்துல போய் சிக்கின உடனே சுத்த டோட்டல் வாய் மூடி மௌனியா வாய் திறக்காதவரா இருக்கார். இப்போ ஒரு சின்னம் கிடைச்சிருக்கு. பொதுவாக ஒரு ஒரு இந்த ஒரு கட்சி, அரசியல் கட்சிகளுக்கு, வளர்ந்து வருகிற அரசியல் கட்சிக்கு தங்களுக்குன்ற ஒரு சின்னம் கிடைச்சிருச்சுன்னா அதை ரொம்ப பெருசா அவங்க வந்து கொண்டாடுவாங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு வந்து நம்ம பானை சின்னத்தை பெற்ற இவர் உடனே அதுக்கு ஒரு பெரிய மீட்டிங்கை போட்டு அந்த சின்னத்தை வந்து பிராபகண்டா பண்ணாங்க. பொது வெளியில மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த சின்னத்தை சேர்ப்பதற்கான வேலையை செஞ்சாங்க. உடனடியாக செஞ்சாங்க அந்த வேலையை. ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பானையில நின்னாங்க, இன்னும் சில பேர் உதயசூரியன் நின்னாங்க. அதாவது நான் வந்து திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படிதான் நின்றுச்சு. அப்புறம் வேறு வேறு சின்னத்தில் நின்னாங்க, அவங்களுக்கு ப்ராப்பரான சின்னம் கிடைக்கவே இல்லை. ஏன்னா அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்துச்சு. அதனால அவங்க வந்து சின்னம் கிடைக்கல. கடந்த முறை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை எங்களுக்கு வந்து இவ்வளவு தொகுதிகள் கொடுங்க, நாங்கள் அந்த தொகுதியில் நிற்கிறோம்னு சொல்லி ஒரே சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அது மாறி போச்சு. ரெண்டு எம்பிக்கள் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக பானை சின்னம் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அதை வந்து இன்னைக்கு பொதுவெளி முழுக்க அவங்க வந்து ப்ராபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் முரசு சின்னத்துக்கு வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு முரசு சின்னம் ஒதுக்கப்பட்டு இப்பவே கேட்டாங்க, எங்களுக்கு வந்து சின்னம் கொடுங்க, என்ன சின்னம் வேணும் அப்படின்போது முரசு சின்னத்தை கேட்டாங்க. கேட்ட உடனே முரசு சின்னம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. கிடைச்ச உடனே அதை உடனடியாக அவர் வந்து பெரிய லெவலில் அது வந்து ஒரு மீட்டிங் போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். இன்று வரை அந்த சின்னத்தை அவங்க வந்து வச்சு காப்பாத்திட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் அந்த சின்னத்தை தொடர்ந்து அவர்கள் பெற்றுக்கொள்வார்களா அல்லது கை நழுவி போகுமா சின்னம்ன்ற மாதிரி தான் இந்த தேர்தல் அவர்களுக்கு தேமுதிக இருக்கிற பிரச்சனை. நம்ம அதை தொடர்ந்து நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், என்னென்ன ஏன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இப்போ வந்து விஜயனுடைய இந்த இருபத்தாறு தேர்தல் தான் பிரதானமான தேர்தல் அவருக்கு. அவருக்கு முன்னாடியே எம்பி தேர்தல் வந்துச்சு, அப்போ நிற்கல அவர். உள்ளாட்சி அமைப்புகள் வந்துச்சு, நிற்கல. இந்த தேர்தல் இடைத்தேர்தல் வந்துச்சு, அதுலேயும் நிற்கல. இந்த தேர்தலில் அவர் விசில் சின்னத்தின் மூலமாக தன்னுடைய தொன் அந்த ரசிக குஞ்சுமணிகளை விசிலடிக்க சொல்லுவார். இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விசில் வந்து குழந்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க, ஸோ அதனால விசில் சின்னம் ஈஸியாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகி பதிஞ்சிரும், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அவருடைய நம்பிக்கை. ஏன்னா மக்கள் தான் ஓட்டு போட போறவங்க, அவங்க ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களான்றது ரெண்டாவது விஷயம். பொதுவாகவே தமிழ்நாட்டு வாக்காளருடைய மனநிலையில என்னவா இருக்கும் அப்படின்னா, தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வாக்கு போடுவதற்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஆட்கள் தான் கண்ணை மூடிட்டு போய் குத்திடுவான். சில பேர் வந்து ரொம்ப யோசித்து நிதானமா யார் நமக்கு வேணும் யார் தேவையில்லை அப்படின்னு நிதானித்து ஓட்டு போடுவாங்க. கட்சிகள்ல பிரதானமா இருக்கிற அதிமுக திமுக ஒரு உதயசூரியன் சின்னத்தையும் ரெட்டலை சின்னத்தையும் மறக்கவோ மாத்தவோ முடிய முடியாது. அந்த சின்னத்தை வந்து அந்த தொண்டர்களா இருக்கிறவங்க எல்லா காலங்களிலும் அதுல தான் குத்துவாங்க. தோத்து போகும் தெரிஞ்சா கூட அதுல போய் தான் குத்துவாங்க. இந்த புதிய நபர்கள் வரும்போது தான் இந்த சிக்கல் வரும். புதிய நபர்கள் வரும்போது வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமா பிரியும். இப்போ சீமான் வரும்போது அப்படிதான் இருந்துச்சு. சீமான் வந்து ரொம்ப காலமா வந்து அந்த ஏர் உழவன் சின்னத்தை வச்சுட்டு இதை ஓட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த சின்னத்தை வந்து வேண்டுமென்றே சீமான்ட்ட வந்து தேர்தல் கமிஷன் வந்து பறிச்சிருச்சு. பறிச்சு ஏதோ ஒரு அகில இந்திய கட்சிக்கு கொடுத்துட்டோம்னு சொல்லி ஏமாத்தி உருட்டிருச்சு போன தேர்தலில். அப்புறம் இப்போ மைக்கு சின்னத்தை வாங்கி வச்சிருக்காரு, அதை வச்சுட்டு இப்போ ஓட்டிட்டு இருக்காரு. அவருக்கும் இதே மாதிரி கிடைத்தது ஒரே, அவருக்கு மைக்குன்றது வந்து வழக்கமா அவருக்கு பழக்கப்பட்ட விஷயம் தானே, அதனால அதை கொண்டு போய் சேர்த்தாரு. ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காரு. ஆனா வெற்றி எங்கேயுமே இல்லை, எங்கேயும் டெபாசிட் கூட வாங்கல. இதை நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சின்னம் வந்து ஒரு கட்சிக்கு கிடைக்குதுன்னு சொன்னோடனே அந்த சின்னம் எல்லா மக்கள்கிட்டையும் போய் ஈஸியா சேர்ந்துரும். சேர்ந்தாலும் அது வெற்றி பெற வைக்கிற அளவுக்கு அந்த சின்னம் வந்து அவங்க கிட்ட போய் டக்குன்னு ரீச் ஆகுமானா நிச்சயமாக ஆகாது. ஆனால் வாக்குகளை வாங்கும். அப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவர் எந்த தேர்தலையும் சந்திக்கல. அவருக்கு இருக்கிற வாக்காளர்கள் எல்லா வீட்லயும் ஒரு விஜய் ஆஹ் ரசிகர் இருந்தா கூட அந்த எல்லா வீட்லயும் இருக்கிற ஒருத்தரால் அவர் வெற்றி பெற முடியுமானா முடியாது.
இப்போ ஜென்சி கூட்டத்திலேயே இரண்டு மூன்று பிரிவுகளாக இருக்கு. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவன் இருக்கிறான், அவன் திராவிட கட்சிகள்ல இருக்கிறவங்கள விவரம் தெரிஞ்சிருக்காங்க. அப்புறம் வந்து எடப்பாடியை விரும்புகிறவர்களே கொஞ்சம் கூட்டம் இருக்கு. அவர் வந்து இந்த பாஸ் மார்க் பண்ணி விட்ட விஷயம், எக்ஸாமே எழுதாம வந்து ஃப்ரீ பாஸ் பண்ணி விட்ட விஷயம், அப்புறம் நிறைய விஷயங்கள் அவருக்கு சலுகை கொடுத்த விஷயங்கள் அப்படின்லாம் அவர் மீது ஒரு சாஃப்ட் கார்னர்ல இருக்கிற நபர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இதுக்கிடையில பெரும்பகுதி ஜென்சியை வந்து புதிய வாக்காளர்களை தன் பக்கமாக வசீகரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற விஷயத்துல சீமான் எப்பவுமே தனக்கு தான் தான் போட்டி அப்படின்னு காமிச்சிட்டே இருப்பாரு. ஒவ்வொரு முறையும் அவர் குறிப்பிட்ட வாக்குகளை இந்த இளைஞர்கள் வாக்குகள் தான் வாங்குறார், புதிய வாக்காளர் வாக்கு. அந்த ஓட்டு தான் அப்படியே டப்புன்னு ரெண்டா உடையும். அது உடையும் போது ஒண்ணு வந்து நிச்சயமாக விஜய் பக்கமா தாவும். இப்ப விஜய் எங்கே தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதிலிருந்து தவிர்த்து விட்டார், அதாவது தவிர்த்து விட்டார் மீன்ஸ் என்ன சொல்ல வரேன்னா, அவர் வந்து தனக்கு கிடைத்த வாய்ப்பை கை நழுவி விட்டது எங்கன்னா கரூர்ல தான். கரூர் சம்பவத்துல அப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனடியாக என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என் வாகனம் அங்கிருந்து நகராது, நான் வாகனத்துக்குள்ளேயே தான் இருப்பேன், நான் இறங்கி நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்பேன், அந்த மக்கள் என்னை பார்க்க வந்து செத்து போயிட்டாங்க, என்னால் இந்த இடத்த விட்டு நகர முடியாதுன்னு உண்மையிலே மனசாட்சி உள்ள மனிதராக அவர் அங்கேயே இருந்திருந்தால் விஜய் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அதான் மக்களால் ஏற்கப்படுகிற தலைவராக பார்க்கப்பட்டிருப்பார். இப்ப நான் சொல்ற கருத்தை நிச்சயமா நீங்க வந்து புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா கடுமையாக விஜய் விமர்சிக்கிறவன் தான் நான். ஏன்னா ஏன் விமர்சிக்கிறோம்னா, விஜய் செய்கிற அரசியல் வந்து ரொம்ப கேவலமான அரசியலா இருக்கிறதுனால அரசியலே செய்யாம வெறுப்பு அரசியலையும் யாரோ சொல்லி கொடுக்கறது, யாரோ யாரோ இல்லை, அந்த யாரோ யாரு அப்படின்னா அது வந்து பாஜக நாக்பூர் ஆர் எஸ் எஸ் கும்பல் சொல்லி கொடுக்கறத இவர் அப்படியே பின்பற்றுகிறார். இவருக்கு யார் சொல்லி கொடுக்குறா? ஒண்ணு ஜான் ஆரோக்கியசாமி. ஜான் ஆரோக்கியசாமி எங்கிருந்து வந்தவர்? யார் அவரு? அடிப்படையில இப்ப அவரை நோண்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம சொல்றதை தாண்டி வேற ஏதோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த தாண்டி அங்க வந்திருக்கிற நிர்மல்குமார், அவர் ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்தவர். அவர் தான் இன்னைக்கு ஊடகங்களை சந்திச்சு தகவலை சொல்லிட்டு இருக்காரு. பொய் சொல்றார், பச்சை பொய். இனிமே எங்களுக்கு சிபிஐ என்கொயரியே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி எந்த விதமான ஒரு அறிவிப்போ எந்த விதமான உத்தரவுகளோ சிபிஐ கிட்ட இருந்து வரவே இல்லை. எந்த நேரத்தில் வேணாலும் திருப்பி கூப்பிடலாம். அவங்க ரீகால் பண்றது ஒன்றும் பெரிய புது விஷயம் இல்லை. சிபிஐக்கு உத்தரவு போடுற மாதிரி சொல்றாரு. யாரு? நம்ம நிர்மல்குமார். ஆனா நல்லா தெளிவாக தெரிகிறது, இந்த வழக்கு நிச்சயமாக விஜயை நெருக்கடி கொடுக்குற வழக்கு அப்படின்னு. அப்படி சொல்றீங்க, ஆனா வந்து இப்ப சின்னம் கொடுத்துட்டாங்களே, தேர்தல் கமிஷன் சின்னம் கொடுத்துருச்சு, என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அப்போ பாஜக அவருக்கு சாதகமா தானே இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னா, அதைத்தான் நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கோம். பாஜகவுடைய கைப்புள்ள தான் விஜய்ன்னு சொல்றோம். இவர் பாதை மாறியோ தடம் மாறியோ போகும்போது கூப்பிட்டு வச்சு கண்ணது மண்டையிலே ரெண்டு கொட்டு கொட்டும் பாஜக. இப்போ வசமா வேற சிக்கியிருக்காரு. ஸோ இந்த விசில் வந்து அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும், விசில் சின்னம் கிடைச்சிருச்சு, எல்லா மக்கள்கிட்ட ஈஸியா போய் சேர்ந்துரும், நம்ம பாட்டு வச்சிருக்கோம், அதை போட்டு கொண்டாடலாம்னு சொல்லி எல்லாரும் இப்ப இணையம் முழுக்க அந்த பாட்டை தான் போட்டுக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி கொண்டாடி இருந்தாலும் முழுமையாக சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய விஜய் எங்கே?
தலைமறைவாக இருக்கிறார், காணாம இருக்கிறார், அமைதியா இருக்கார். இதுக்கு மேல ஒருத்தன் மௌனமா இருக்க முடியுமாங்க? யோசிச்சு பாருங்களேன். இவ்வளவு நெஞ்செழுத்தக்காரனாக அல்லது இவ்வளவு ஒரு கொடூர கல்மணம் படைத்தவனாக ஒருத்தனால் இருக்க முடியுமா? சந்தோஷத்தையும் காட்டிக்க தெரியல, துக்கத்தையும் வெளிப்படுத்த தெரியல, மக்களுக்கு நன்மையான விஷயத்தை பேசவும் தெரியல. வாயை திறந்தா திமுக, தீய சக்தி திமுக, இது மட்டும்தான் வாய் திறக்கிறதுக்கு வருது. சாப்பிட்றதுக்கு மட்டும் சில பேர் வாய் திறப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வாயை திறந்தா திமுக, தீய சக்தி, இது மட்டும் தான் விஜய் கிட்ட வருது. பொறுத்திருப்போம் இந்த விசில் எவ்வளவு தூரம். இப்ப பாஜக விசில் அடிச்சிருச்சு, பாஜக விசில் அடித்து விட்டது. அந்த விசில் அடிச்ச உடனே ஓடுற, இப்ப பொதுவா விசில் எங்கெல்லாம் அடிப்பாங்கன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஓட்டப்பந்தயத்துக்கு தயாரா இருக்கிறவங்க கிட்ட தான் விசில் ரொம்பவே பயன்படுத்துவாங்க. விசில் அடிச்சோம்னா டக்குன்னு வந்து யாரெல்லாம் ரேஸ் ரெடியா இருக்காங்களோ ஓடணும். ஓடும் போது யார் ஒருத்தர் வந்து முதல் இடத்தை பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசுகள், கப்பு. கப்பு முக்கியம் பிகிலுனார்ல, இந்த பிகில் படம் மாதிரி கப்பு முக்கியம் பிகில்னா அந்த கப்பு கோப்பையை கைப்பற்றணும். இருபத்தாறு தேர்தலில் முதலமைச்சர் என்கிற கோப்பையை கைப்பற்றுவதற்கு விஜய்க்கு தெம்பு இருக்கா, சக்தி இருக்கா, அதுக்கான வந்து தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கான விசில வந்து பிஜேபி அடிச்சிருச்சு. இப்ப ஓட வேண்டியது மட்டும்தான் விஜய் பாக்கி. ஆனா ஓடுறாரான்னு பார்த்தா நகர கூட மாட்டேங்கிறாரு, எங்க இருக்காருன்னே தெரியல. இப்ப இவ்வளவு நேரம் அவர் வந்து இந்த விசில் அடிச்ச நேரத்துக்கு அவர் இறங்கி வந்து உடனடியாக ஊடகங்களை சந்திச்சிருக்கணும், மக்களை சந்திப்பதற்கான திட்டம் வந்து வகுத்திருக்கணும், பல விஷயங்கள் பண்ணிருக்கணும். இப்ப எல்லாம் இந்த ஊர் ஊரா பிரச்சாரத்துக்கு நாங்க போறோம்னு ஒண்ணு போடுறாங்கல்ல, இதுல விஜய் கலந்துக்கணும். இப்போ இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கிற செங்கோட்டையனோ புசி ஆனந்தோ ஆதவெல்லாம் போனாங்கன்னா வர ஓட்டு கூட வராது. ஏன்னா அவர்கள் எல்லாமே ஏற்கனவே வெறுப்பு அரசியலை விதைத்து விட்டார்கள். திரும்பி இவங்க போய் வந்து ஒன்றும் ஓட்டை வந்து சேகரிக்க முடியாது. விஜய் என்கிற அந்த பிராண்டிங்க்கு மட்டும்தான் வந்து மக்கள் கூடுவாங்க. அந்த கூட்டத்தை காட்டக்கூடிய ஒரு ஒரு காந்த சக்தியாக இருக்கிற விஜய் தான் ஊர் ஊராக போகணும். இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இவர் போய் சேர்றதுக்கு இன்னும் நாலு ஆறு தொகுதி கூட போல, அதுக்குள்ள பஞ்சாயத்துல மாட்டிக்கிட்டாரு. மீதி இருக்கிற கிட்டத்தட்ட வந்து ஒரு இருநூத்தி முப்பது தொகுதி, இருநூத்தி இருபத்தெட்டு தொகுதிக்கு அவர் போகணும்னா அப்ப எவ்வளவு மெனக்கடனும் நேரம் இருக்கான்னு பார்த்தா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நேரமே இல்லை, நேரமே இல்லை. இப்போ சில நேரங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் போயிட்டு உட்காருவோம். எக்ஸாம் ஹாலில் வந்து மூணு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்த உடனே கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே கொஸ்டின் பேப்பரை படிச்சு பார்க்கும்போதே நமக்கு வந்து மிரண்டு போயிடும். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்த உடனே வந்து ஒன் மார்க் கொஸ்டின் வந்து கடகடன் டிக் அடிச்சிருவோம்னு பார்ப்பாங்க. சில பேர் நம்ம எஸ்ஏ பெருசா எழுதிருவோம், டிக் அடிக்கிறத டக்குன்னு அடிச்சிடலாம், முதல்ல பெரிய கொஸ்டினை பார்த்துருவோம்னு பெரிய கொஸ்டின் திருப்புவாங்க. ஒரு ஒருத்தருடைய பேட்டர்ன் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மலைத்து போய் பார்த்ததுலேயே ரெண்டு மணி நேரம் ஓடி போச்சு. இப்போ இருக்கிறதே ஒரு மணி நேரம் தான். ஒரு மணி நேரத்துல நீங்க வந்து மொத்த கொஸ்டின் பேப்பருக்கும் பதில் சொல்லணும். முடியுமானா மிக மிக கஷ்டம். ரிலேல சுத்துவாங்கல்ல, நாலு ரவுண்டு சுத்தணும். நாலாவது ரவுண்ட்ல யார் கையில வந்து அந்த ரிலே க கிடைக்குதோ அவங்க ஓடி போய் முதலிடத்தை பிடிச்சாங்கன்னா தான் கோப்பை.
இல்ல இல்லைங்க, முதல் ரவுண்ட்ல நான் தாங்க ஃபர்ஸ்ட் வந்தேன், ரெண்டாவது ரவுண்ட்ல நான் தாங்க ஃபர்ஸ்ட் வந்தேன், மூணாவது ரவுண்ட் வரைக்கும் நான் தாங்க ஃபர்ஸ்ட் வந்தேன்னா கூட அங்கே எடுபடாது. கடைசி ரவுண்ட்லையும் அவர்களே ஓடி முதலிடத்தை பிடித்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அந்த மாதிரி விசில் அடிச்சவனே ஓட வேண்டிய கட்சிகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப ஒண்ணு வேணாங்க, பாஜகவும் அதிமுகவுமே ஒரே நாள்ல கட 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 கடக்குன்னு மாற்றங்களை சந்தித்தார்கள். விசில் அடிச்சவனே அப்படின்னு அதுக்குள்ள ஓடுற மாதிரி வரவே மாட்டேன்னு முரண்டு பிடிச்சி ஒரு பார்ட்டி வந்து சொல்லிச்சு, இவர் யார் தெரியுமா, இவர் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொன்னாரு. இன்னொருத்தர் சொன்னார், இவர் யார் தெரியுமா, பெரிய துரோகி, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொன்னார். இப்ப ஃபோர் டுவெண்ட்டியும் வந்து நம்பிக்கை துரோகியும் பங்காளி சண்டை முடிஞ்சு போச்சு, ஓவர் ஓவர் பங்காளி சண்டை ஓவர், வாங்க வாங்க எல்லாம் கூண்டுல இதுல பட்டியல ஏறுங்க அப்படின்னு உடனே அந்த பங்காளி சண்டை பஞ்சாயத்து துரோகி அடிப்படையில இப்ப ஏன்னா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க டிடிவி தினகரனை. எடப்பாடி முன்பு என்ன பேசினாரோ அதெல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. டிடிவி என்ன பேசினாரோ எடப்பாடியை பத்தி அதெல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனால் அவர்கள் அதெல்லாம் துப்புனா தொடச்சி போன்ற மாதிரி தொடச்சி போட்டு ஒன்னா ஒரே அணியில இப்போ சேர்ந்துட்டாங்க. ஒரு நாள்ல நடந்த மாற்றம். பிரதமர் வரப்போறாருன்னு சொன்ன உடனே ஒரு நாள் முன்னாடி பியூஷ் கோயல் வராரு, அரவணைக்கிறாரு, கட்டி பிடிக்கிறாரு டிடிவியை. உடனே கண்கள் பணித்தது இதயம் கனித்ததுன்ற மாதிரி கருணாநிதி வசனத்தை பேசுற மாதிரி பேசிட்டு உடனே நாங்கள் பங்காளி சண்டை தான், நாங்கள் எங்க சண்டையை அப்புறம் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டார். இதெல்லாம் அந்த கட்சிகள் வேகம் எடுக்குது ஓட்டத்தை. அதுக்குதான் சொன்னேன். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஒரு பக்கம் வந்து திமுக திமுக ஏற்கனவே பிளான் பண்ணி ரெடியா இருக்காங்க. அங்க எங்குமே எந்த விரிசலும் இல்லை. உடைக்க முடியுமா, பிச்சுக்க முடியுமா, அங்கிருந்து பிச்சு வேற எதனா எடுக்க முடியுமான்னு ஒரு பக்கம் ட்ரை பண்றேன். இன்னைக்கு கூட சில ஊடகங்கள் வந்து தலைப்பு செய்தி போட்டிருக்காங்க. அதாவது விஜய் ஆதரவு ஊடகங்கள், இந்த கதவையே ஒரு மணி நேரமா காட்டின ஊடகம்லாம் ஒன்று இருக்கு. ஏன் எதுக்கு ஜனநாயகத்தை நான்கு தூணையும் சொல்லிட்டு திரியிறான்னு தெரியல. காசு வாங்கினீங்கன்னா சப்போர்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா அதுக்காக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமா ஒரு கதவையே காமிச்சுன்னு இருப்பேன். அப்ப அந்த அந்த சேனலை பாக்குறவங்க எல்லாம் எவ்வளவு முட்டாளா இருப்பான் பாருங்க. அடிப்படையில் அறிவு வேணாமா? கார் வெளியே போனா காமிச்சிட்டு போக வேண்டியதானே. அப்படியே அவர் அங்க உள்ள எந்திரிச்சிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே காமிச்சிருப்பாங்க. அது அந்த ஊடகத்துலாம் என்ன போடுறாங்கன்னா, விசில் கிடைத்து விட்டது, பெரிய கட்சி உடனடியாக ராத்திரியே வந்து சேரப்போகிறது, நாளைக்கே வந்து சேரப்போகிறதுன்னு. யாரும் யாரோட சேருவாங்க அப்படின்னு ஜட்ஜ் பண்றதுக்கு முன்னாடியே விஜய்க்காக வருவார் வருவார்னு சொல்லப்பட டிடிவி இப்ப பாஜக அணியில போயிட்டாரு. விஜய் பக்கம் வந்து விட்டார், தோ கிளம்பிட்டார் ஒரத்த நாட்டுல இருந்து அப்படின்னு சொன்ன வைத்தியலிங்கம் திமுகல போய் சேர்ந்துட்டார். விஜய் பக்கம் வருவார்கள் சொல்லப்பட்ட பல பேரும் வேறு வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்க. இப்ப எல்லா கட்சிகளும் போயிடுச்சு. இப்போ சொல்லாம இன்னும் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து பையனை எதிர்த்து ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க ராமதாஸ், பாமக, பாமக ராமதாஸ் அணி, அப்படிதான் இனிமே பாமக சொல்லணும் நம்ம. இன்னொரு கட்சி வந்து விஜயகாந்தினுடைய தேமுதிக. பிரேமலதா வந்து அவங்க கண்டிஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எனக்கு எம்பி சீட் கொடுக்குறியா, ராஜ்யசபா எம்பி சீட்டும் என்னுடைய கட்சி அங்கீகாரத்துக்கு தேவையான எம்எல்ஏ சீட்டும் வேணும். இது கொடுக்குற கட்சி காசு கொடுக்கணும், கொடுத்தா கூட்டணி, இல்லைன்னா நான் பாத்துக்கிறேன், ஏன்னா வேற ஒருத்தர் எனக்கு ஆஃபர் இருக்கு அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஒரு பக்கம் வந்து அவங்க ஈஸியா தேமுதிகவை தான் நம்ம தவெகவை கை காட்ட முடியும். விஜய் எங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டாரு, பணம் தர, அவர் தராரோ தரலையோ, கொடுக்குறாரோ கொடுக்கலையோ, ஆனாலும் அவர்கள் அப்படி சொல்ல முடியும். அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அங்க எனக்கு இருபது சீட் கொடுக்குறாங்க, நீ எனக்கு வந்து பத்து சீட்டு கொடு, எம்பி சீட் கொடு அப்படின்னு ரெண்டு கட்சிகள்கிட்டையும் பேச முடியும். ரெண்டு கட்சிகளும் என்ன சொல்லுதுன்றதை தாண்டி இந்த நாளைக்கு மேடையில பிரேமலதாவை ஏத்தி ஆகணுன்ற கண்டிஷனை இப்ப பாஜக போட்டிருக்கு. ஆனால் என்ன நடந்தாலும் சரி, எனக்கு அஷூரன்ஸ் கொடுக்கலன்னா உங்க பக்கம் வரவே மாட்டேன், ஆனா நான் வெயிட் பண்ணுவேன், யார் பக்கம் போறேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் அடமெண்டா இருக்காங்க பிரேமலதாவும். இதுதான் அப்ப எல்லா கட்சிகளுமே விசில் அடிச்ச உடனே ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் நாள் இல்ல, மக்களை சந்திக்கணும், ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மகளிர் அணி மாநாட்டை நடத்துறதுக்கு திமுக கனிமொழி தலைமையில அது ஒரு பக்கம் பெரிய லெவல், அது கிட்டத்தட்ட வந்து ஆஹ் பல லட்சம், ஒரு எட்டு பத்து லட்சம் மக்களை திரட்டுவதற்கான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் டெல்டா மாவட்டம் ஃபுல்லா இருக்கிற மக்கள் எல்லாம் மகளிர் அணி திரட்டணுன்றாங்க. இப்ப இன்னொரு பக்கம் இவங்க பண்ண ஆரம்பிச்சோன்னா அதுக்கப்புறம் அதிமுக ஒரு பக்கம் செய்யும். அதுக்கப்புறம் வந்து நிச்சயமாக இப்ப ராமதாஸ் என்ன முடிவெடுக்க போறாரு, ஓபிஎஸ் என்ன முடிவெடுக்க போறாரு, தேமுதிக கட்சி என்ன முடிவெடுக்க போகுது. ஏன்னா இவங்க எல்லாரும் ரெண்டு பேருமே இண்டிவிஜுவல் பர்சன்ஸ். ஓபிஎஸ் கூட இருந்த யாரும் இப்ப அவர் கூட இல்லை. அவர் பையனே பியூஷ் கோயலை போய் பார்த்துட்டாரு. அப்போ ஒரு ஒரு நமக்கு ஒரு நாட்டு தெரிஞ்சு போச்சு. ஓபிஎஸ் ஒருவேளை நாளை நடக்கிற பிரதமருடைய அந்த விழா மேடையில ஏறினாலும் ஆச்சரியம் இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வருது, அவங்க பையன் உள்ள போனதுனால. இப்போ ராமதாஸோட நிலைமை என்னன்னு, ராமதாஸ் நிச்சயமாக அந்த மேடையில ஏறுவதற்கு கொஞ்சம் சங்கடம் தான், ஏறுவது டவுட்டு தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து அங்க துண்டு போட்டாரு பையன், பையன் போய் அதிமுகல சேர்ந்துட்டாரு. இப்போ வந்து ஒன்றுபட்ட பாமகவாக சேர்க்கணும் அப்படின்னா பாஜக கிட்ட போய் எப்படி வந்து எடப்பாடி பக்கம் போகாம டிடிவி வந்து பியூஷ் கோயல் போய் பாஜகல போய் கூட்டணி சேர்ந்தாரோ, கூட்டணிக்குள் கூட்டணி அந்த கணக்குல போய் சேர்ந்தாரோ, அந்த மாதிரி நான் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கேன், அன்புமணி ராமதாஸ் வந்து அன்புமணி வந்து எடப்பாடியோட கூட்டணி வச்சிருக்காருன்னு ராமதாஸ் ஒருவேளை விளக்கணமாக ஒரு வியாக்கியானத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை இன்னும் ஒரு நாள் இரவு, இன்று இரவு தெரிஞ்சிடும். நாளைக்கு ஆஹ் சரியாக முதல்ல டெல்லியில இருந்து புறப்படுற பிரதமர் அவர்கள் நமக்கு நேரா தமிழ்நாடு வரல, அவர் நேரா கேரளாவுக்கு தான் போறாரு. கேரளால அங்க ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து மதியம் போல கிளம்பி சென்னை விமான நிலையம் வராரு. தனி விமானத்துல தான் வராரு. வந்த பிறகு இங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக மதுராந்தகம் போறாரு. மதுராந்தகத்துல ஒரு மூணு மூன்றரை மணி மூணே முக்கால் போல அந்த கூட்டத்துல அவர் வந்து கலந்து கொண்டு விட்டு முடிச்சு கூட்டம் முடிச்சு ஒரு நாலரை நாலு நா அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கிருந்து திரும்பி இங்க வந்து சென்னை விமான நிலையம் வந்து அங்கிருந்து டெல்லி புறப்பட்டு போறாரு. இதுதான் பயண திட்டம், பிரதமருடைய பயண திட்டம். இந்த மூணு மணி மூன்றரை மணிக்கு வந்து மூணு மணிக்குள்ள யார் யாரெல்லாம் அவர்கள் மேடையில் ஏற வேண்டிய நபர்கள் எல்லாரையுமே பாஜகவை சேர்ந்தவர்கள் தனியா கூட்டு போய் ஒரு இடத்துல வச்சிருவாங்க. இங்க ஏர்போர்ட்ல பார்த்துட்டு போற கதெல்லாம் கிடையாது. அங்க நேரா அங்க நேரா மதுராந்தகம் தான் ஸ்பாட்டுக்கு கூட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. பிரதமர் வந்து சேர்ந்த உடனே அவர் மேடை ஏறின உடனே எல்லாரையும் மேடை ஏற்றிடுவாங்க. இதுதான் அங்க அவருடைய அஜெண்டா. இப்போ இருக்கிற சூழலை பார்க்கும்போது விசில் சின்னம் கிடைத்து மகிழ்ச்சியிலே தவெக இருந்தாலும் தனித்து விடப்பட்ட நிலைமையில தான் இருக்கு தவெக. பட் தனித்து களம் கண்டால் வெற்றி பெற முடியுமானா விஜய் ஜெயலலிதா கிடையாது. பழைய அதாவது பழம்பெருமையான ஒரு அரசியல் கட்சியாக மக்கள்கிட்ட பலமுறை நின்று வாக்குறுதிகள் கொடுத்து நிறைய நன்மைகள் செய்து அவர்களுக்கு நிறைய விஷயங்களை போராடி பெற்றுக் கொடுத்து பல எம்பி எம்எல்ஏக்களை சந்தித்து அதன் மூலமாக உக்ராமம் வரைக்கும் அறியப்பட்ட கட்சியா அப்படின்னா கிடையாது. புதிய கட்சி, நடிகர் என்ற அடையாளத்தோடு வருகிற கட்சி. அந்த அடிப்படையில மக்கள்கிட்ட இதுவரை ஒரு ஒத்த பைசா கூட தன் சொந்த பணத்தை செலவு பண்ணாத விஜய் என்கிற ஒரு மனிதருக்கு எந்த சதவீத வாக்குகள் கிடைக்கும், எத்தனை சதவீத வாக்குகள் கிடைக்கும்னா அவர் தேர்தலில் நிற்கும் போது தான் தெரிய வரும். தேர்தலில் நிற்பாரா என்பதே ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா இன்னைக்கு சிபிஐ நம்ம மற்ற விஷயங்கள் இப்ப இவங்க என்ஐஏ வேற உள்ள வந்து பணப்பரிவாற்ற விஷயங்கள்லாம் தோண்டி துருவுனாங்கன்னா விஜய் தேர்தல் நிற்பதற்கே சிக்கலாயிடும். அப்ப அந்த அடிப்படையில இந்த கட்சி வந்து ஒரு பெரும் சிக்கலை தான் தொடர்ந்து சந்திக்குது. அதனாலதான் அவர் வந்து கொண்டாடுற மனநிலையிலிருந்து ஒதுங்கி இருக்காரா அப்படின்றது தெரியல. பொறுத்திருப்போம், வேற என்ன சம்பவங்கள் அடுத்தடுத்து நிகழ்கிறது, நாளைக்கு என்ன புதிய அரசியல் மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பொறுத்திருந்து மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.